ஏற்காடு வர டூரிஸ்ட்டுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஏற்காடு லேக்லேருந்து 11 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்கிற Karadiyur வியூ பாயிண்ட்டுக்கு தான் ரீசெண்டாக ஒரு விசிட்டை போட்டிருந்தோம். 9 கிலோமீட்டர் தார் ரோடும், 1 கிலோமீட்டர் சிமெண்ட் ரோடும், மீதி 1 கிலோமீட்டர் அடர்ந்த ஃபாரஸ்ட்டில் ஆஃப் ரோடும் பண்ணி தான் இந்த வியூ பாயிண்ட்டுக்கு நம்ம ரீச் பண்ண முடியும்.
இப்போ ஏற்காட்டில் இருக்கிற Karadiyur வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஒரு கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆஃப் ரோட் ஜேர்னியாக இருக்கும். மார்னிங் 9 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். இங்கே பிளான் பண்ணிட்டு வரவங்க தயவு செஞ்சு லோ கிளியரன்ஸ் இருக்கிற வெஹிக்கிளில் வர வேண்டாம். ஜீப் மாதிரி இல்லைன்னா ஹைட்டாக இருக்கிற ஹை கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கிற வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். அதர்வைஸ் நீங்கள் நார்மல் கார்லலாம் வந்தீங்கன்னா ரொம்ப ஆஃப் ரோட் ஜேர்னியாக இருக்கும், கீழே அடி வாங்கும்.
இந்த வியூ பாயிண்ட்டை ரீச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓன் வெஹிக்கிளில் தான் வர முடியும். இல்லைன்னா பஸ்ஸு Karadiyur வில்லேஜ் வரைக்கும் வருது. அங்கேருந்து 2 கிலோமீட்ரு நம்ம வாக் பண்ணி தான் இந்த வியூ பாயிண்ட்டை ரீச் பண்ண முடியும். நாங்கள் க்ரௌடு ஜாஸ்தி ஆயிரும், வியூ பாயிண்ட்டை ரசிக்க முடியாதுன்னு கொஞ்சம் ஏர்லியராகவே ரீச் ஆகிட்டோம்.
மணி 7:45 தான் ஆகுது. 9 மணிக்கு தான் இது ஓப்பன் பண்ணுவாங்களாம். இது ஒரு ஈகோ பார்க்கு.
கரடியூர்னு பேரில் மட்டும் இல்லை, இங்கே கரடிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஏர்லியராக போயிருந்து கூட ஒரு கரடியை கூட பார்க்க முடியல. நாங்கள் போயிருந்தது வீக்கெண்டுன்றதுனால ரெகுலராக 9 மணிக்கு ஓப்பன் பண்ண வேண்டியவங்க 8:30 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. முன்னாடியே பெரிய பார்க்கிங் ஸ்பேஸும் அதை தொடர்ந்து இந்த வியூ பாயிண்ட்டுக்கான என்ட்ரன்ஸும் இருந்தது. என்னை பொறுத்தவரை ஏற்காட்டில் இருந்த மற்ற வியூ பாயிண்ட்ஸை விட இந்த வியூ பாயிண்ட்ஸை வந்து நீட் அண்டு க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பக்கத்துலேயே பார்க்கும், அதில் சில சிட் அவுட்ஸும் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருந்தது.
கரடி இருக்குது, மேலே இருக்குது.
ஏற்காடு சிட்டியை விட்டு அவுட்ரு ஆஃப் ரோடு ஜேர்னி பண்ணி வந்தாலும் இந்த Karadiyur வியூ பாயிண்ட்டை பார்க்குறது கண்டிப்பாக ஒர்த்துன்னு சொல்லுவேன். கொஞ்ச நேரம் அந்த டவரில் இருந்து Karadiyur வியூ பாயிண்ட்டை பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கு பக்கத்திலே இருக்கிற பார்க்கில் ஜாலியாக விளையாண்டுட்டு அங்கிருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
இந்த Karadiyur வியூ பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு என்னோட சஜஷன் ஹை கிரவுண்டு கிளியரன்ஸ் இருக்கிற வீகிள். ரெண்டாவது காலையில் இல்லை ஈவினிங் வர மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. மூணாவது தண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துக்குங்க. இடையில இருக்கிற 2 கிலோமீட்டரில் எந்த கடையும் கிடையாது.